யாராலையும் இனிமே இப்படி பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப தனித்துவமா வெளிவந்த மணிரத்னமோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த படம் அரசியல் சார்ந்த கருத்துக்களை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். இந்த படத்தை பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க பார்க்கணும். ஒட்டுமொத்த திரை பிரபலங்களோட ஒரிஜினல் பெர்ஃபார்மன்ஸை இதுல நம்மளால பார்க்க முடியும். மு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா மாதிரியான மிகப்பெரிய தலைவர்களோட ஆரம்ப கால வாழ்க்கைய கருவா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. இதுல மோகன்லால், பிரகாஷ்ராஜ், ஐஸ்வர்யா ராய், ரேவதி, கௌதமி, தபு, நாசர் மாதிரியான மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே இருக்காங்க. இப்ப நான் சொன்ன எல்லாருமே ஆக்டிங்ல டிராகன்ஸ் தான். இவங்க எல்லாரும் ஸ்கிரீன்ல தெரியும் போது அந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சோ இந்த படத்தை பார்த்ததுலனா கண்டிப்பா பார்க்கணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நேருக்கு நேர். வசந்த் இயக்கத்துல உருவான நேருக்கு நேர் படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா வெளியாச்சு. இந்த படத்துல விஜய், சூர்யா, சிம்ரன், ரகுவரன் நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட முக்கிய கதை என்ன அப்படின்னா, கணவன் வந்து மனைவிக்கு ஒரு துரோகம் பண்ணிடுறான். அதை தாங்க முடியாம அவகிட்ட சொல்லிடுறான். அதை ஏத்துக்கவே முடியாத மனைவி அவனை விட்டுக்கிட்டே பிரிஞ்சு போறா. குழந்தையும் தான் கூடவே கூட்டிட்டு போறா. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மைய கருத்து. இந்த படத்தோட டைரக்டர் வசந்த் இந்த கதையை மணிரத்னம் கிட்ட சொல்லும் போது மணிரத்னம்க்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் தான் இந்த படத்தை கண்டிப்பா ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவரோட சொந்த செலவுல இதை ப்ரொடியூஸ் பண்ணாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அலைபாயுதே. மாதவன், ஷாலினி சேர்ந்து நடிச்ச படம் தான் அலைபாயுதே. இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் காதல் படத்தை இனி நம்ம தமிழ் சினிமால எவனாலையும் எடுக்க முடியாது. இந்த படத்துல மாதவனும் ஷாலினியும் லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஒன்னா வாழ தொடங்குவாங்க. அதுக்கப்புறமா கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு, அந்த கல்யாண வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதுல இருந்து இவங்க எப்படி பிரியறாங்க, மறுபடியும் சேர்றாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதை. ஒரு விஷயம் நம்மளோட தான் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா எப்பவுமே நமக்காக இருக்கும், நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படின்ற லைனுக்கு ஏத்தபடி இந்த கதையை அமைச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கன்னத்தில் முத்தமிட்டால். தமிழ்ல இறங்குன ஒரு தரமான படத்துல இதுவும் ஒண்ணு. இந்த படத்தெல்லாம் நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடவே கூடாது. டைம் இருந்தா பாத்துருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்களால மறக்க முடியாத அளவுக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல மாதவன், சிம்ரன், கீர்த்தனா, பிரகாஷ் ராஜ்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஆரம்பத்துல ஸ்ரீலங்காவுல ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும். அந்த சமயத்துல ஒரு பொண்ணு ராணுவ வீரரால கர்ப்பமாயிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இந்தியாவுக்கு வந்து சேரும். இந்தியாவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு குழந்தையும் பிறக்கும். குழந்தைய இங்கேயே விட்டுக்கிட்டு அந்த பொண்ணு ஸ்ரீலங்காவுக்கு போயிருவா. அந்த குழந்தைய இங்க இருக்கிற ஒருத்தங்க தத்தெடுத்து வளர்ப்பாங்க. குழந்தைக்கு ஒரு ஒன்பது வயசு இருக்கும். அந்த சமயத்துல குழந்தைகிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தை தன்னை பத்தி இன்னும் எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறா அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதை. மணிரத்னமோட ஃபைனஸ்ட் டைரக்ஷன்ல இதுவும் ஒண்ணு, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஓ காதல் கண்மணி. ஓகே கண்மணி படம் கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ரிலேட் ஆக வாய்ப்பு இருக்கு. இதுல துல்கர் சல்மான், நித்யா மேனன், பிரகாஷ் ராஜ் நடிச்சிருப்பாங்க. ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்களா? மணிரத்னமோட படம் அப்படின்னாலே கண்டிப்பா பிரகாஷ் ராஜ் இருக்காரு. இந்த படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்ல அவங்களோட லவ் எந்த மாதிரி தொடருது, அதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்றதா இந்த படத்தோட கதை. இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனையும் அவ்வளவு சூப்பரா புரிஞ்சுக்கிட்டு மணிரத்னம் இப்படி ஒரு தரமான படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலை தழுவி ஒரு படமா எடுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான டைரக்டர்ஸ்க்கு கனவு. அதை எத்தனையோ பேர் முயற்சி பண்ணி அவங்களால முடியல. ஆனா மணிரத்னம் அதை செஞ்சு காமிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.